Shri Krishna Govind Hare Murare, He Nath Narayan Vasudev.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற நம்ம யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்கு உண்டான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டில் விளக்கி தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்ன அணுகலாம். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Prameela என்ற பெயருக்கான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த Prameela அப்படிங்கிறவங்க கேரளாவில் உள்ளவங்க. அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி, ஐயா எனக்கு பேருக்கு பலன் போடுங்க, உங்கள் பலன்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குன்னாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேர்களுக்கு பலன் போட்டால் வியூஸ் கம்மியாக வரும்னு சொன்னேன். ஸோ வந்து நீங்கள் கேட்குற தட்சணையை தாரங்கய்யா, உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு தட்சணை செலுத்திட்டு தான் வந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஐம்பது பலன்களை விரிவாக போடுறேன். ஸோ இதே மாதிரி வந்து உங்கள் உங்களுடைய அதாவது ஸ்பெசிஃபிக்கான பேர்கள், ரொம்ப ரேரான பேர்களுக்கும் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். இந்த Prameela அப்படிங்கிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், என் மேலே என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு. சரி, இன்னைக்கு இந்த Prameela அப்படிங்கிற பேருக்கு வரிசைக்காக பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே யூக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்குங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் தனக்குன்னு ஒரு முடிவு எடுக்கல ரொம்பவே குழப்பம் இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, முதுகு வலி, தோள்பட்டை வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கால் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அடிக்கடி வயிற்று வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே மனக்கசப்புகள் இருக்குங்க. பத்தாவது பாயிண்ட்டு, உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகமாக இருக்குதுங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. பதினோராவது பாயிண்ட்டு, உங்களை விட உங்களை உங்களை விட உங்கள் வயசுக்கு கூடினவங்களுடைய நட்பு பழக்க வழக்கங்கள் தான் அதிகமாக இருக்கும். அவங்களோட ஒரு அவங்களால உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, புராணம் வேதம் இதிகாசங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினாலாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும், தாமத திருமணம் தான் உங்களுக்கு நல்லது. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, மேரேஜ் வந்து கோவிலில் நடந்திருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். பதினேழாவது பாயிண்ட்டு, கணவர் குடும்பம் வந்து டீச்சிங்கு, கன்சல்டிங்கு, ஃபைனான்ஸு சம்மந்தமான குடும்பமாக இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபக மருதி பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை இருக்கும்.
இருபதாவது பாயிண்ட் வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்பு அப்படிங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட் தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் சொந்தக்காரங்க கூட கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா வழியில் ரெண்டு தரம் முடியவங்க இருப்பாங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அமைப்பு உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் தாய்மாமா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். முப்பதாவது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட் அம்மா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அம்மாவுக்கு வந்து முதுகு வலி தோள்பட்ட வலி பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் அம்மா கூட கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, லேஸில் திருப்தி அடையாத நபர் உங்கள் அம்மா. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களால மன வருத்தங்கள் உங்களுக்கு இருக்குங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம், தனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு அலைச்சலான வேலை அல்லது அலைச்சலான தொழில் இருந்துன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பதாவது பாயிண்ட்டு அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு கல்யாண வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாய் வராது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு நைட்டு தூங்குறப்போ வித்தியாசமான கனவுகள்லாம் உங்களுக்கு வரும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னிப்பெண் மூச்சு தண்ணி ஏறி இறந்துருக்கிறாங்க உங்கள் வம்சத்தில். முப்பத் நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் பண்ணணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன், சாரி புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த கன்னி தெய்வ வழிபாடு புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி செஞ்சுக்கோங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு பெற்ற பிள்ளைகளுடன் சகஜமான உறவு அப்படிங்கிறது இருக்காதுங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் ஒரு லேசினஸ், சோம்பல் குணம், பிறவு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டுத்தனம் இருக்கும் உங்கள்கிட்ட. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வன குற்றம் இருக்குதுங்க. உங்கள் பேரையே சொல்லுதுங்க. என்ன சார் செய்வனை அப்படிங்கிறது உண்மைதானா, அந்த காலத்துலேயும் இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். ஏன்னா நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நல்லதோ கெட்டதோ மூவேல் இருபத்தோரு தலைமுறையாக வந்ததுன்னு சொல்லுது. நம்ம நினைக்கிறோம் செய்வனா நம்மளுக்கு யாரோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம தாத்தாக்கு வச்சதாகவோ தாத்தா காலத்தில் வச்சதோ இருந்தால் தலைமுறை தலைமுறையாக தொடரும். இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம் சொல்கிறேன். கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி காலில் அடிபடுறது இருக்கும். அதேமாதிரி நைட்டு சரியாக தூக்கம் இருக்காது, லேட்டாக தூங்குறது, வித்தியாசமான கனவுகள் வருது, பதறி பதறி முழிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. திறமைக்கேற்ற முல்லை முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் சேமிப்பு இருக்காது. வீட்டுக்குள் ஆந்தை, ஓணான், வௌவால், பாம்பு இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் ஓடவையாவது வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு போயிருக்குங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப செய்வனைக்கு உண்டான அறிகுறி. முக்கியமாக வௌவால் வரக்கூடாதுங்க. வௌவால் வந்தால் கன்ஃபார்மாக சொல்லலாம் செய்வனையோ இல்லை ஏதோ தீய சக்தியோ வீட்டில் ஏவி விட்ருக்காங்கன்னு. கண்டிப்பாக அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். அப்போ தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு நீக்கிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க.
ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் நம்ம வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐயப்பர் தாங்க. இத்துடன் பிரமீலா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சு வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இருபத்தஞ்சு பலன் சொல்கிறேன். நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.